சனியோட முடிவே இல்லாத போராட்டத்துல சிக்கி வாழ்க்கை நகராம நின்னு போயிருக்கா? ஏழரை சனியால சொல்ல முடியாத துயரத்தை அனுபவிக்கிறீங்களா? அஷ்டமச்சனி கண்டகச்சனியால எடுக்கிற எல்லா முயற்சியும் தோல்வியில தான் முடியுதா? கடன் தொல்லை கழுத்த நெரிக்குதா? சொந்த பந்தத்துக்குள்ள சிக்கல், உடம்புல பிரச்சனை, மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத இருட்டு, எதிர்காலத்தை பத்தி நினைச்சாலே பயம். இப்படி சனியோட பிடியில முழுசா சிக்கி தவிக்கிறீங்களா? எத்தனையோ பரிகாரம் செஞ்சு பல கோவில்களுக்கு போயும் உங்க வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் பிறக்கலையா? இனி கவலைப்படாதீங்க. நீங்க இதுவரைக்கும் கேட்டிருக்காத, பலருக்கும் தெரியாத, ஆனா சித்தர்களும் யோகிகளும் பொக்கிஷமா பாதுகாத்த ஒரு மகாசக்தி வாய்ந்த ரகசியம் உங்களுக்காகவே காத்திருக்கு. ஜோதிட சாஸ்திரத்தோட ஆழத்துல மறைக்கப்பட்ட ஒரு தெய்வீக பரிகாரம் உங்க துயரங்கள் எல்லாத்தையும் தூள் தூளாக்கக்கூடியது. அந்த மகாசக்தியோட ரகசியத்தை தான் இன்னைக்கு நாம முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல சனி பகவான்னா யாருன்னு நாம சரியா புரிஞ்சுக்கணும். ஜோதிட நம்பிக்கைகளின்படி சனி ஒரு கொடுமையான கிரகம் கிடையாது. அவர் ஒரு நேர்மையான நீதிபதி. நாம போன ஜென்மத்துல செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி இந்த பிறவியில பலன்களை கொடுக்கறது தான் அவரோட வேலை. அதனால தான் அவரை கர்மகாரகன், அதாவது கர்ம வினைகளின் அதிபதின்னு சொல்றோம். ஒருத்தரோட ஜாதகத்துல ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி மாதிரி காலகட்டங்கள் வரும்போது சனி பகவான் நம்மள பல சோதனைகளுக்கு உள்ளாக்குவார். இதோட நோக்கம் நம்மள தண்டிக்கிறதில்ல, நம்மள தூய்மைப்படுத்துறது. எப்படி நெருப்புல போட்ட தங்கம் பளபளன்னு ஜொலிக்குதோ அதே மாதிரி சனியோட சோதனைகள்ல சிக்கிற ஒரு மனிதன் கடைசியில பக்குவப்பட்ட, வலிமையான, ஞானம் கிடைச்ச ஆத்மாவா வெளியில வர்றான். ஆனா இந்த சோதனை காலம் ரொம்பவே கடினமானது. அதோட பாதிப்புகள் எப்படி இருக்கும்? முதல்ல தொழில்லையும் வேலையிலையும் தடை வரும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்காது. ப்ரொமோஷன் தள்ளி போகும். சிலருக்கு வேலை இழப்பு கூட ஏற்படலாம். சொந்த தொழில் செஞ்சா எதிர்பார்க்காத நஷ்டம், முடக்கம் எல்லாம் உண்டாகும். ரெண்டாவதா பண நெருக்கடி. வருமானம் குறையும், ஆனா செலவு மட்டும் மலை மாதிரி நிக்கும். கடன் வாங்குற நிலைமை உருவாகும். கொடுத்த பணம் திரும்ப வராது. சேமிப்பெல்லாம் காணாம போகும். பணத்துக்காக மத்தவங்க கிட்ட கையேந்திர ஒரு மோசமான நிலைய சனி பகவான் உருவாக்குவார். மூணாவதா உறவுகளுக்குள்ள விரிசல். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிள்ளைங்களால மனக்கவலை, நண்பர்கள் கூட பகை, சொந்தக்காரங்க மத்தியில கெட்ட பெயருன்னு சமூகத்துல இருந்து தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு வரும். நாலாவதா மனசும் உடம்பும் பாதிக்கப்படும். எப்பவுமே ஒரு மாதிரி சோர்வா இருக்கிறது, எதுலையுமே ஒரு பிடிப்பு இல்லாம போறது, தேவையில்லாத கவலை, தாழ்வு மனப்பான்மை, கடுமையான மன அழுத்தம்னு மனசையே இது நொறுக்கிடும். உடம்புல வாத நோய்கள், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீண்ட நாள் வியாதிகள் வரலாம்.
இப்படி ஒரு மனுஷனோட தன்னம்பிக்கையையும் வாழ்க்கை மேல இருக்கிற பிடிப்பையும் மொத்தமா அசைச்சு பார்க்கிற சக்தி சனியோட ஆதிக்கத்துக்கு உண்டு. நிறைய பேர் இதுக்கு பரிகாரமா சனிக்கிழமை தோறும் கோவிலுக்கு போறது, ஆஞ்சநேயரை கும்பிடுறது, சிவபெருமான வணங்குறது, எள் தீபம் ஏத்துறதுன்னு நிறைய செய்வாங்க. இதெல்லாமே ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் தான், சந்தேகமே இல்ல. ஆனா இதெல்லாம் செஞ்சும் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நிகழலையா? உங்க போராட்டங்கள் இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கா? அதுக்கு காரணம் சனியோட ஆதிக்கத்துக்கான மூல காரணமான நம்மளோட ஆழமான கர்ம வினைய நேருக்கு நேரா எதிர்கொண்டு அதை அழிக்கிற ஒரு உக்கிரமான சக்திய நாம இன்னும் அணுகாம இருக்கிறது தான். நாம அந்த மகாசக்தியோட கதவை தட்டணும். அந்த சக்தி யாரு தெரியுமா? அந்த மாபெரும் தெய்வீக சக்தி தான் துர்க்கையோட 9 வடிவங்கள்ல 7வது வடிவமான அன்னை காலராத்திரி. நவராத்திரியோட 7வது நாள்ல வணங்கப்படுற இந்த தேவி வெறும் தைரியத்துக்கான தெய்வம் மட்டும் இல்ல, அவ காலத்தையும் இருளையும் கர்ம வினைகளையும் கட்டுப்படுத்தக்கூடியவ. சனி பகவானோட உக்கிரத்தை குறைச்சு அவரோட அருளை நமக்கு வாங்கித் தர்ற மகாசக்தி அன்னை காலராத்திரிக்கு இருக்குங்கிறத பலரும் அறியறதே இல்ல. முதல்ல அன்னையோட சொரூபத்தை, அவளோட திருவுருவத்தை மனசுல தியானம் பண்ணுவோம். காலராத்திரிங்கிற பேருக்கு காலத்தின் இரவு அல்லது மரணத்தின் இரவுன்னு பொருள். அவளோட உடல் அடர்ந்த இருட்ட போல கருமை நிறத்துல கொண்டது. தலைமுடி கலஞ்சு விரிஞ்சு கட்டுக்கடங்காம இருக்கும். கழுத்துல மின்னல் மாதிரி ஒளி வீசுற ஒரு மாலைய போட்டிருப்பா. அவளோட 3 கண்களும் இந்த அண்ட சராசரத்தையே ஊடுருவி பார்க்கிற தீட்சண்யம். அவ விடுற மூச்சு காத்திலிருந்து அக்னி ஜுவாலைகள் வெளிவரும். அவளுக்கு 4 கைகள். ஒரு கையில வஜ்ராயுதமும் இன்னொரு கையில கூர்மையான வாளையும் வச்சிருக்கா. மத்த 2 கைகளும் பக்தர்களுக்கு அபயம் கொடுக்கிற முத்திரையையும் வரம் கொடுக்கிற முத்திரையையும் காட்டுது. அன்னையோட வாகனம் கழுதை. இந்த உக்கிரமான தோற்றம் எதுக்குன்னா, தீய சக்திகளையும் அசுரர்களையும் அழிக்கிறதுக்காக அன்னை எடுத்த வடிவம். சும்பன் நிசும்பன் 2 அசுரர்களை வதம் பண்ணும்போது அவங்களோட தளபதி ரக்தபீஜனை அழிக்கிறதுக்காக தான் பராசக்தி இந்த காலராத்திரி உருவத்தை எடுத்தாதா புராணங்கள் சொல்லுது. ரக்தபீஜனோட உடம்புல இருந்து விழுற ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திலிருந்தும் அவன மாதிரியே ஆயிரக்கணக்கான அசுரர்கள் உருவாகிட்டே இருந்தாங்க. அப்பதான் அன்னை காலராத்திரி தன்னோட நாக்க நீட்டி ரத்த சொட்டுகள் கீழே விழுறதுக்கு முன்னாடியே அதை பருகி அந்த அசுர சாம்ராஜ்யத்தையே அழிச்சா. இதோட தாத்பரியம் என்னன்னா, தீவினைகளுங்கிற ரத்த பீஜனை அடியோடு அழிக்கிற சக்தி அன்னைக்கு இருக்கு. அவளை நாம வழிபட்டா நம்மள சுத்தி இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள், செய்வினை, பில்லி சூனியம்னு எல்லாமே சாம்பலாகிடும். சரி, காலராத்திரி அன்னைக்கும் சனி பகவானுக்கும் என்ன தொடர்பு? இதுதான் சித்தர்கள் மறைச்சு வச்ச அந்த சூட்சுமம்.
ஜோதிட சாஸ்திரத்திலையும் சித்தர் பரம்பரையிலையும் ஒரு ரகசியம் சொல்லப்படுது. காலபைரவர் தான் காலத்தின் அதிபதி, காலத்தையே கட்டுப்படுத்தக்கூடியவர். சனி பகவான் காலபைரவரை தான் குருவா ஏத்துக்கிட்டவர். பைரவரோட சக்தி வடிவம் தான் அன்னை காளி. அந்த காளியோட மிக உக்கிரமான சக்தி வாய்ந்த வடிவங்கள்ல ஒண்ணுதான் காலராத்திரி. இந்த தொடர்பு சில ஆன்மீக மரபுகள்ல ஒரு முக்கிய ரகசியமா பார்க்கப்படுது. சூட்சுமம் இதுதான். குருவோட சக்தி வடிவத்தை, அதாவது அன்னை காலராத்திரிய நாம ஆழமான பக்தியோட வணங்கும்போது சீடனான சனி பகவான் இயல்பாவே சாந்தமாகி தன்னோட உக்கிரத்தை குறைச்சு நமக்கு நன்மைகளை செய்ய தொடங்குவார். குருவுக்கு கொடுக்கிற மரியாதை சீடனை அமைதிப்படுத்தும்னு சொல்ற மாதிரி தான் இது. ஜோதிடப்படி சனி கிரகம் இருளுக்கும் தாமதத்துக்கும் காரகன். அன்னை காலராத்திரியோ இருளின் அதிபதி. அவளே இரவுக்கு ராணி. ஒளிய மறைக்கிற இருளையே ஆளும் சக்தி அவகிட்ட இருக்கும்போது இருள் கிரகமான சனியோட தாக்கத்தை அவளால சுலபமா கட்டுப்படுத்த முடியும். இதுதான் இந்த வழிபாட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக விஞ்ஞானம். சனியோட தாக்கத்தால வர்ற மன இருளை நீக்கி ஞானம்ங்கிற ஒளியை ஏத்துறவ அவதான். இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை எப்படி செய்யறதுன்னு இப்ப படிப்படியா ரொம்ப தெளிவா பார்க்கலாம். இந்த வழிபாட்டை நீங்க உங்க வீட்லயே ரொம்ப எளிமையா செய்யலாம். இதுக்கு தேவை ஆடம்பரம் இல்ல, ஆழமான பக்தி மட்டும்தான். சுத்தம் மற்றும் சங்கல்பம். முதல்ல வழிபாட்டை தொடங்குறதுக்கு முன்னாடி உங்க உடம்பையும் மனசையும் சுத்தமா வச்சுக்கோங்க. குளிச்சு முடிச்சிட்டு சுத்தமான துணியை உடுத்துங்க. பூஜை செய்யற இடத்த நல்லா சுத்தம் செஞ்சு சின்னதா ஒரு கோலம் போடுங்க. அப்புறம் உங்க பூஜை அறையில விளக்குக்கு முன்னாடி உட்கார்ந்து உங்க கண்களை மூடி, அன்னையே, காலராத்திரி தேவியே, நான் உங்க பெயர், உங்க நட்சத்திரம், ராசி ஆகிய நான் ஜோதிட நம்பிக்கைகளின்படி எனக்கு ஏற்பட்டிருக்கிற சனி தோஷத்தோட பாதிப்புகள் குறையவும், அதனால வரல தடைகள், கஷ்டங்கள், மன உளைச்சல்கள் நீங்கவும், உன்னோட முழுமையான அருளும் பாதுகாப்பும் எனக்கு கிடைக்கவும் இந்த விசேஷ வழிபாட்டை செய்றேன். இதை ஏட்டுக்கிட்டு என்னை ஆசிர்வதிப்பாயாக அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. வழிபாட்டுக்கு உகந்த நேரம். இந்த பூஜையை செய்யறதுக்கு ரொம்ப நல்ல நாள் சனிக்கிழமைகள். அதுலயும் சனிக்கிழமை ராத்திரி 8 மணிக்கு மேல செய்யறது மிகச்சிறந்த பலன்களை தரும். ஏன்னா சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய நாள், இரவு நேரம் அன்னை காலராத்திரியோட ஆதிக்கம் நிறைந்த நேரம். இது தவிர மாச மாசம் வர்ற தேய்பிறை அஷ்டமி திதியும் இந்த வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷம். அந்த நாள்ல காலபைரவரோட சக்தியும் அன்னை காலராத்திரியோட சக்தியும் ரொம்ப அதிகமா வெளிப்படும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. வழிபாட்டுக்கு தேவைப்படுற பொருட்கள். இந்த பூஜைக்கு தேவைப்படுற ஒவ்வொரு பொருளுக்கும் பின்னாடியும் ஒரு ஆழமான காரணம் இருக்கு. ஒன்று, அன்னை காலராத்திரியின் படம். அன்னையோட திருவுருவ படம் ஒன்ன உங்க பூஜை அறையில வச்சுக்கோங்க. படம் இல்லாட்டியும் பரவாயில்ல, அன்னையோட உருவத்தை மனசுல ஆழமா தியானம் பண்ணாலே போதும். 2, இரும்பு அகல் விளக்கு. இது ரொம்ப முக்கியம். ஜோதிட நம்பிக்கையின்படி இரும்பு சனியோட உலோகம். இரும்பு விளக்குல தீபமேத்தும் போது நாம சனியோட ஆற்றலையே மதிச்சு அதை அன்னையோட பாதங்கள்ல சமர்ப்பிக்கிறோம். சாதாரண மண் விளக்கை விட இரும்பு விளக்கு இந்த பூஜைக்கு பல மடங்கு சக்தியை கொடுக்கும்.
3. நல்லெண்ணெய். இதுவும் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள். விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி தீபமேத்துறது சனியோட உக்கிரத்தை குறைச்சு அவரை சாந்தப்படுத்தும்னு நம்பப்படுது. 4. கருப்பு எள். கருப்பு எள்ளுக்கு நம்ம கர்ம வினைகளை அறுக்கிற சக்தி உண்டுன்னு சொல்லுவாங்க. விளக்குல எண்ணெய் ஊத்துனதுக்கு அப்புறம் அதுல ஒரு சிட்டிகள் கருப்பு எள்ள ஓம் சனீஸ்வராய நமகன்னு சொல்லி போடுங்க. 5. நீல நிற பூக்கள். நீலம் மற்றும் கருப்பு நிறங்கள் அன்னை காலராத்திரிக்கும் சனி பகவானுக்கும் உகந்த நிறங்கள். சங்கு பூ கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். பூக்கள் எதுவும் கிடைக்கலனா சாதாரண பூக்களை வச்சும் அர்ச்சனை செய்யலாம். நைவேத்தியம். அன்னை காலராத்திரிக்கு வெல்லம் கலந்த இனிப்புனா ரொம்ப இஷ்டம். சனியோட தாக்கத்தால வாழ்க்கையில ஏற்படுற கசப்பை நீக்கி இனிமையை கொண்டு வரணும்னு தான் இந்த வெள்ள நைவேத்தியம். ஒரு சின்ன தொண்டு வெல்லம் அல்லது வெல்லம் போட்ட பாயாசம், சர்க்கரை பொங்கல் மாதிரி ஏதாவது சமர்ப்பிக்கலாம். வழிபாட்டு முறை. பூஜை அறையில அன்னையோட படத்தை வச்சு பூக்களால அலங்காரம் பண்ணுங்க. படத்துக்கு முன்னாடி சுத்தம் செஞ்ச இரும்பு அகல் விளக்க வச்சு அதுல நல்லெண்ணெய் ஊத்தி கருப்பு எள் போட்டு பஞ்சு திரிய போடுங்க. விளக்குக்கு முன்னாடி உக்காந்து முதல்ல விநாயகரை வணங்கி பூஜை எந்த தடையும் இல்லாம நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. அப்புறம் ஓம் தீபதேவதாயே நமகன்னு சொல்லி தீபத்தை ஏற்றுங்க. அந்த தீப்பின் ஒளியில அன்னை காலராத்திரியே பிரசன்னமா இருக்கிறதா மனசுல நினைச்சுக்கோங்க. இப்போ அன்னையோட மூல மந்திரத்தை 108 முறை ஜெபிக்கணும். ஒரு ருத்ராட்ச மாலையை வச்சு எண்ணிக்கை பண்றது நல்லது. மந்திரம் ஓம் கிரீம் காலராத்திரையே நமக. இந்த மந்திரத்தை சொல்லும்போது அவசரப்படாம ஒவ்வொரு வார்த்தையையும் நிறுத்தி நிதானமா பக்தியோட சொல்லுங்க. கிரீம்ங்கிறது காளி தேவிக்குரிய சக்தி வாய்ந்த பீஜாட்சர மந்திரம். இது தீயதை அழிச்சு நல்லதை உருவாக்குற சக்தியை குறிக்குது. இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல சொல்ல உங்க உடம்புல ஒரு தெய்வீக ஆற்றல் பரவுறத நீங்களே உணர்வீங்க. 108 முறை ஜெபிச்சு முடிச்சதும் நீங்க தயார் செஞ்சு வச்சிருக்கிற நைவேத்தியத்தை அன்னைக்கு காட்டி கற்பூர ஆரத்தை எடுங்க.
கடைசியா அன்னையோட பாதங்கள்ல சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணி, தாயே, என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருட்டையும் நீக்கி ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை கொடு. சனியோட தாக்கத்தால நான் படுற கஷ்டத்திலிருந்து என்னை காப்பாத்து, என் குடும்பத்தை காப்பாத்து, என் தொழில வளரச் செய், எனக்கு தைரியத்தையும் மன அமைதியையும் கொடுத்தாயேன்னு மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த வழிபாட்டை குறைஞ்சது 8 சனிக்கிழமைகள் விடாம செஞ்சுட்டு வரணும். ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் தினமும் ராத்திரியில செய்யறது இன்னும் சிறப்பான வேகமான பலன்களை கொடுக்கும்னு நம்பப்படுது. பெண்கள் மாதவிலக்கு நாட்கள்ல இந்த பூஜையை செய்யாம மத்த நாட்கள்ல தொடரலாம். நம்பிக்கைதான் மந்திரம், பக்திதான் பரிகாரம். இந்த எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த காலராத்திரி வழிபாட்டை நீங்க முழு நம்பிக்கையோட செய்யும்போது உங்க வாழ்க்கையில நடக்க போற மாற்றங்களை நீங்க கண்கூடா பாப்பீங்க. முதல்ல உங்க கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி சனியோட பிடி கொஞ்சம் தளர்வதை நீங்க உணர்வீங்க. மனசு லேசாகும்.
செயல்கள்ல இருந்த தடைகள் எல்லாம் பனி மாதிரி விலக ஆரம்பிக்கும். பாதியில நின்னு போன வேலைகள் எல்லாம் மறுபடியும் உயிர் பெற்று வெற்றிகரமா முடியும். மனசுல இருந்த இனம் புரியாத பயம், கவலை, பதட்டம் எல்லாம் போய் அன்னை காலராத்திரியோட அருளால ஒரு அசாத்தியமான தைரியமும் மனத்தெளிவும் பிறக்கும். பொருளாதார ரீதியா ஒரு முன்னேற்றத்துக்கான வழி தெரியும். ஒரு புது வேலை வாய்ப்பு, தொழில்ல புது வாடிக்கையாளர்கள், எதிர்பார்க்காத பணவரவுன்னு ஏதாவது ஒரு ரூபத்துல அன்னை உங்க தேவைகளை பூர்த்தி செய்வா. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவு, நிம்மதியின்மை எல்லாம் குறைஞ்சு ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிற தன்மை அதிகமாகி வீட்ல அமைதி பெருகும். எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டி எதுவும் உங்களை நெருங்காம ஒரு தெய்வீக கவசம் மாதிரி இந்த வழிபாடு உங்களை காக்கும். ஆனா ஒண்ணு, இது எல்லாமே ஒரே நாள்ல நடக்கிற அற்புதம் கிடையாது. உங்க பக்தி, நம்பிக்கை, உங்களுடைய கர்மாவின் தீவிரத்தை பொறுத்து படிப்படியாதான் உங்க வாழ்க்கையில ஒளி பிறக்கும். நினைவுல வச்சுக்கோங்க, இது சனியை எதிர்க்கிற பூஜை இல்ல. சனியோட குருவின் சக்தியை வணங்கி சனியோட அருளையே பெறுவதற்கான ஒரு சூட்சுமமான பூஜை. சனியோட காலங்கிறது ஒரு இருட்டான சுரங்கப்பாதையில போற மாதிரி. அந்த பயணத்துல அன்னை காலராத்திரி வழிபாடுங்கிறது உங்க கையில ஏந்திக்கிட்டு போற ஒரு பிரகாசமான தீப்பண்பம். அது உங்களுக்கு வழிகாட்டும், உங்களை பாதுகாக்கும். சுரங்கத்தோட கடைசியில இருக்கிற வெளிச்சத்தை நோக்கி உங்களை அழைச்சிட்டு போகும். சோதனைகளை கண்டு துவண்டு போடாதீங்க. பரிகாரங்கள்ங்கிறது மழையில நாம பிடிக்கிற கொடை மாதிரி. மழையை நிறுத்த முடியாது, ஆனா நனையாம நம்மள பாதுகாக்கும். அதே போல இந்த காலராத்திரி வழிபாடு சனியோட சோதனை காலத்துல நீங்க பெரிய பாதிப்பு இல்லாம கடந்து போறதுக்கு நிச்சயமா துணையா இருக்கும். இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோட செய்யுங்க. அன்னை காலராத்திரி உங்க கண்ணீரை தொடச்சு உங்க வாழ்க்கையில ஒளி ஏத்துவா. அவ உக்ரமானவளாதான் தெரிவா, ஆனா தான் பிள்ளைகளுக்கு ரொம்பவும் கருணை கொண்ட தாய். உங்கள யார் இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை தொடங்க போறீங்க? உங்க நம்பிக்கையை வெளிப்படுத்த அன்னையே துணைன்னு கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க. இது போல பலரும் அறியாத ஆன்மீக ரகசியங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோருடைய வாழ்விலும் அன்னை காலராத்திரியின் அருள் பூரணமாக கிடைக்கட்டும். ஓம் சக்தி.